Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து.
நவீன உலகும் உறவுகளின் சிதைவும் அன்டோனியோனியின் இருத்தலியல் சினிமா. எழுதிய வாசிப்பவர் சொர்ணவேலீஸ்வரன். நவீன மாந்தரின் அக உலகம், அந்நியமாதலும் இருத்தலியல் தாகமும் அவற்றின் சுருக்கமான தியான நிலை போன்ற பாணிக்கு அடியில் அன்டோனியோனியின் படங்கள் அரசியல் மற்றும் சமூக விமர்சனத்தின் வளமான இழையை கொண்டுள்ளன. இருப்பினும் அவை ஒரு நுட்பமான சிந்தனையை தூண்டும் தன்மையுடன் வெளிப்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக அவரது படைப்புகள் நவீன உலகில் தனிநபர்களின் அந்நியமாதல், அவரது கதாபாத்திரங்களை பீடித்திருக்கும் இருத்தலியல் அர்த்த நெருக்கடிகள் மற்றும் சமகால முதலாளித்துவ சமூகத்தின் ஆன்மீக வெற்றிடம் பற்றிய ஒரு ஆழமான பார்வையை முன்வைத்த பட்சத்திலும் அன்டோனியோனியின் படங்கள் வெளிப்படையாக அரசியல் சார்ந்தவையோ அல்லது போதனை ரீதியானவையோ அல்ல. எந்த மேடை பேச்சுக்களோ அல்லது தெளிவான கருத்தியல் செய்திகளோ அவற்றில் இல்லை. ஆயினும் அவை நவீனத்துவமும் அதன் அதிருப்திகளும் பற்றிய ஆழ்ந்த நோயறிதலை வழங்குகின்றன. வெறுமை, துண்டிப்பு மற்றும் அர்த்தத்திற்கான தேடல் என்ற கருப்பொருட்கள் மூலம் அன்டோனியோனி தனது காலத்தின் அரசியல் தத்துவ சிக்கல்களில் ஈடுபடுகிறார். பாரம்பரிய மதிப்புகளின் அரிப்பு, நுகர்வோர் கலாச்சாரம் மற்றும் வெகுஜன ஊடகங்களின் எழுச்சி மற்றும் போருக்கு பிந்தைய பூர்ஜுவா சமூகத்தின் நிலையற்ற தன்மை. அந்நியமாதல் என்பது அன்டோனியோனியின் கதாநாயகர்கள் வாழ்வை வரையறுக்கும் ஒரு நிலையாகும். உணர்ச்சி ரீதியாக அவர்கள் தங்களை சுற்றி உள்ளவர்களிடமிருந்து, அவர்கள் காதலர்கள், நண்பர்கள், குடும்பத்தினராக இருக்கலாம், அவர்களிடமிருந்து அந்நியமாகி உள்ளனர். மேலும் பெரும்பாலும் தங்களிலிருந்தும் கூட தெளிவான நோக்கம் அல்லது ஆசை இல்லாதவர்களாக. இந்த பரவலான அந்நியமாதல் அன்டோனியோனியை சினிமா மூலம் இருத்தலியல் தத்துவவாதிகளுடன் ஒருங்கிணைவராக ஆக்கியுள்ளது. அவரது கதாபாத்திரங்கள் ஆல்பர் காமு அல்லது லாம்பா சார்த்தர் நாவல்களில் வரும் நோக்கமில்லாத உருவங்களைப் போலவே வாழ்க்கையில் அலைந்து திரிகின்றன. இது இருத்தலியல் சோர்வு என்று அழைக்கப்படலாம். அவர்களால் பெரும்பாலும் தங்கள் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தவும் உண்மையான தொடர்புகளை கண்டறியவும் முடிவதில்லை. உதாரணமாக, லாவென்டுராவில் கிளாடியாவும் சாண்ட்ரோவும் அண்ணா மாயமான பிறகு ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ளவும் அன்பை கண்டறியவும் முயற்சிக்கின்றனர். ஆனால் அவர்களின் நெருக்கம் நிலையற்றதாகவும் குற்ற உணர்ச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மையால் சூழப்பட்டதாகவும் உள்ளது.
ஒரு காட்சியில் கிளாடியா தன்னால் கூட வெளிப்படுத்த முடியாத காரணங்களுக்காக கண்ணீர் விடுகிறார். இது ஒரு பரவலான பதட்டத்தை வெளிப்படுத்துகிறது. லா நோத்தையில் லிடியா லாமரோ தனது கணவரின் துரோகங்களாலும் விருந்தினர்களின் மேலோட்டமான அரட்டையாலும் அந்நியப்படுத்தப்பட்டு இரவு விருந்தில் அலைந்து திரிகிறார். விடியற்காலையில் அவர் இனி அவனை நேசிக்கவில்லை என்று ஒப்புக்கொள்கிறார். இது ஒரு வேதனையான நேர்மையான தருணம். ஆயினும் அத்தருணம் எந்த விமோச்சனத்தையும் கொண்டு வரவில்லை. வெறுமையின் ஒப்புதல் மட்டுமே அளிக்கிறது. பீட்டர் வெல்லர் அன்டோனியோனியின் படங்களில் நடித்தவர். அவர் அவதானித்தபடி அன்டோனியோனி மக்களுக்கு இடையிலான வெற்றிடத்தின் யதார்த்தம் மற்றும் நவீன காலத்தில் காதலர்களுக்கு இடையிலான இந்த இடைவெளியை கடப்பதில் உள்ள சிரமத்தை பற்றி உண்மையான திரைப்படங்களை உருவாக்க தொடங்கிய முதல் நபர். மேலும் அவர் ஒருபோதும் உங்களுக்கு ஒரு பதிலை கொடுப்பதில்லை, அதுதான் அழகான விஷயம் என்கிறார். இந்த மக்களுக்கு இடையிலான வெற்றிடம் அன்டோனியோனியின் அரசியல் பார்வையின் மையத்தில் உள்ளது. இந்த நவீன சமூகம் அதன் அனைத்து முன்னேற்றங்களுடனும் மனித உறவுகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு வெற்றிடத்தை எவ்வாறு விட்டுவிடுகிறது என்பதன் கூர்மையான அவதானிப்புடன் இணைந்த ஒரு விமர்சனமாகும். அன்டோனியோனியின் படைப்புகள் இருத்தலியல் பரிமாணம் அவரது கதாபாத்திரங்கள் மற்றும் அதன் நீட்சியாக பார்வையாளர்கள் அனுபவிக்கும் தெளிவான அர்த்தம் அல்லது தீர்வு இல்லாததில் தெளிவாக தெரிகிறது. அவர்கள் பெரும்பாலும் நிகழ்வுகளின் அபத்தத்தை அல்லது தங்கள் சொந்த செயல்களின் அர்த்தமின்மையை எதிர்கொள்கின்றனர். ப்ளோஅப்பில் புகைப்பட கலைஞர் கதாநாயகன் ஒரு கொலை நடந்ததை நிரூபிக்க தன்னை வருத்தி சோர்வடைய செய்த பிறகு சாத்தியமான உடல் மறைந்து விடுகிறது. மேலும் வேறு யாரும் அவருடைய செய்கையில் எதுவும் தவறு என்று சுட்டவில்லை. அத்தகைய சூழலில் அவர் தனது சொந்த யதார்த்தத்தை சந்தேகிக்கிறார். ஒரு பாவனை டென்னிஸ் போட்டியை அவர் பார்த்து இறுதியாக அவர் அவ்விளையாட்டில் பங்கேற்கும் போது படம் முடிகிறது. இது குறியீட்டு ரீதியாக நிச்சயமற்ற தன்மைக்கு அடிபணிவதை காட்டுகிறது. உண்மை அறிய முடியாததாக இருக்கலாம் என்பதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு இருத்தலியல் சைகையை போன்றது அவரது அபத்த நடவடிக்கை. போலவே லெக்லீசே ஒரு சோகமான மறுசந்திப்பு அல்லது ஒரு நாடக பிரிவுடன் முடிவடையவில்லை. மாறாக ஒரு காதல் உறவு அமைதியாக ஆவியாக பரிணாமம் அடைகிறது. இது வாழ்க்கை சில சமயங்களில் நாம் ஏங்கும் தீர்வுகள் அல்லது நமக்கு வேண்டிய முக்கியத்துவத்தை வழங்க தவறிவிடுகிறது என்று கூறுவது போல் உள்ளது.
இத்தகைய சித்தரிப்புகள் இருத்தலியல் தத்துவத்தை எதிரொலிக்கின்றன. அங்கு தனிநபர்கள் அலட்சியமாகவோ அல்லது உள்ளார்ந்த அர்த்தமற்றதாகவோ தோன்றும் ஒரு உலகில் வாழ வேண்டும் அல்லது வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அன்டோனியோனியின் வடிவம் கதை இயக்கவியல் அல்லது ஒழுக்கவியல் மூலம் செயற்கை அர்த்தத்தை திணிக்க மறுப்பதன் மூலம் இந்த இருத்தலியல் கருப்பொருளை வலுப்படுத்துகிறது. மாறாக கதாபாத்திரங்களைப் போலவே பார்வையாளர்களும் தெளிவின்மையை எதிர்கொள்கின்றனர். மேலதிகமாக அப்பொருளின்மையுடன் போராட வேண்டும். ரோலாண்ட் பார்த் அன்டோனியோனியின் இந்த குணத்தை பாராட்டியுள்ளார். இயக்குனர் ஒரு ஒழுக்கவியலாளர் அல்லது சித்தாந்தவாதி அல்ல, மாறாக ஒரு வகையான கற்பனாவாதி. வரவிருக்கும் புதிய உலகை கண்டறிய அவர் முயல்கிறார் என்றும், அன்டோனியோனியின் கலை அர்த்தத்தின் பாதையை எப்போதும் திறந்ததாகவும் தீர்மானிக்கப்படாததாகவும் விட்டுவிடுவதில் உள்ளது என்கிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால், பதில்களை நிறுத்தி ஒத்திவைப்பதன் மூலம் அன்டோனியோனி நம்மை ஓர் இருத்தலியல் நிலைக்கு தள்ளுகிறார். நாம் விளக்கமளிக்க வேண்டும், சந்தேகிக்க வேண்டும் மற்றும் நம் சொந்த அர்த்தங்களை கண்டறிய வேண்டும். அவரது கதாபாத்திரங்கள் தங்கள் வாழ்க்கையில் செய்ய முயற்சிப்பது போலவே. அன்டோனியோனியின் படங்களில் அந்நியமாதல் ஒரு பிந்தைய மத பிந்தைய பாரம்பரிய சூழலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. வெக்ஸ்மேன் அன்டோனியோனியை ஒரு பிந்தைய மத மார்க்சிஸ்ட் மற்றும் இருத்தலியல் அறிவாளி என்று விவரிக்கிறார். அவரது உலகப் பார்வை என்பது நாம் வாழும் உலகம் பழைய நிச்சயத்தன்மைகள், மதம் அல்லது பாரம்பரிய ஒழுக்கம் போன்றவை மறைந்துவிட்ட ஒரு வெளியாகும் என்று பரிந்துரைக்கிறது. அன்டோனியோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பேசியபோது, ஒரு விஞ்ஞான நவீன காலத்திலும் கூட மனிதகுலம் இன்னும் ஒரு கடுமையான மற்றும் ஒரே மாதிரியான ஒழுக்கத்தால் வாழ்கிறது. நாம் அந்த ஒழுக்க மனப்பான்மைகளை சோர்வடைய செய்துவிட்டோம், ஆனால் நம்மால் புதியவற்றை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற உண்மையை விமர்சித்தார். இந்த கூற்று அவரது கதாபாத்திரங்கள் வாழும் ஒழுக்கம் மற்றும் இருத்தலியல் வெற்றிடத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அவர்கள் பழைய மதிப்புகளை நம்பவில்லை, ஆயினும் புதிய வழிகாட்டும் கொள்கைகள் அவர்களிடத்தில் இல்லை. இது குழப்பம் மற்றும் செயலற்ற நிலைக்கு வழிவகுக்கிறது. லானோத்தேயில் உதாரணமாக கதாபாத்திரங்கள் சிதைந்த சமூக வெளிகளில் எந்த ஒழுக்க நெறிகளும் அல்லது நேர்மையான உணர்ச்சி பிணைப்புகளும் இல்லாமல் அலைந்து திரிகின்றனர். திருமண வாக்குறுதிகள் மிக குறைவாகவே உள்ளன. நட்புகள் மேலோட்டமானவை. ஆன்மீக நம்பிக்கை இல்லை. அந்நியமாதல் தனிப்பட்டது மட்டுமல்ல, நாகரிகமானது. தங்களின் கடந்த கால கூட்டமைப்பை இழந்த ஒரு சமூகத்தில் அலைந்து திரியும் மக்களிடையே இருத்தலியல் அந்நியமாதல் இவ்வாறு ஒரு பகுதியளவு அரசியல் கருப்பொருளாக வெளிப்படுகிறது. இது நூற்றாண்டின் நடுப்பகுதியில் நவீன மனிதகுலத்தின் நிலையை பிரதிபலிக்கிறது. பாரம்பரியத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு விரைவான மாற்றத்தால் அமைதியற்று ஒன்றிணைவதற்கான அவகாசமற்ற நெருக்கடியை எதிர்கொள்கிறது. அன்டோனியோனியின் சினிமா இந்த நிலையை வெளிப்படையான வர்ணனை இல்லாமல் காண்பியல் மொழியின் மூலம் ஆவணப்படுத்துகிறது. பார்வையாளர்களை அதன் மையத்தில் அமர வைத்து அதன் விளிம்புகளை உணர அனுமதிக்கிறது. அன்டோனியோனியின் பார்வையில் சமகால சமூகத்தின் ஆன்மீக வெற்றிடமும் தொழில்நுட்பத்தின் தாக்கமும். அன்டோனியோனியின் கவனம் தனிப்பட்ட உளவியல் மற்றும் உறவுகள் மீது இருந்தாலும், அவரது நவீன உலக சித்தரிப்பில் ஒரு அடிப்படை சமூக மற்றும் அரசியல் விமர்சனம் இழையோடுகிறது. அவரது படங்கள் பெரும்பாலும் போருக்கு பிந்தைய காலத்தின் பூர்ஜுவா மற்றும் அறிவாளிகளின் சூழலை ஆராய்கின்றன. இது செல்வ செழிப்பின் கீழ் மறைக்கப்பட்ட அதிருப்தியின் உலகம் என்பதை வெளிப்படுத்துகிறது. ரிச்சர்ட் புரோடி தனது நியூயார்க்கர் கட்டுரையில் குறிப்பிட்டபடி, அன்டோனியோனி ஒரு புதிய பூர்ஜுவா சமூகத்தை படம் பிடித்தார். அதில் உடல் ரீதியான படப்பிடிப்பிலிருந்து அறிவுசார் படைப்புக்கு, திடப்பொருளிலிருந்து அதன் சாரத்திற்கு, விஷயங்களிலிருந்து உருவங்களுக்கு மாறியது மற்றும் அதனுடன் தனிப்பட்ட அடையாளத்தின் மற்றும் சுயசம்மத நெருக்கடி ஏற்பட்டது. மோனிகா விட்டியுடன் அவரது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் படங்களை குறிக்கும் இந்த அவதானிப்பு அன்டோனியோனியின் கதாபாத்திரங்கள் துரிதமாக மாறிக்கொண்டிருக்கும் ஒரு சமூகத்தில் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்பதை துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறது. ஒரு நவீன நகர்ப்புற முதலாளித்துவ சமூகம், அங்கு பாரம்பரிய உற்பத்தி, உடல் உழைப்பு, உறுதியான படைப்பிலிருந்து நவீன ஊடகம், நிதி மற்றும் தொழில்நுட்ப உலகிற்கு வழிவிடுகிறது. லாவென்டுராவில் சாண்ட்ரோ கட்டிடக்கலை கட்டாத ஒரு கட்டிடக்கலைஞர், ஆனால் ஊக வணிகம் செய்கிறார். லா நோத்தேயில் ஜியோவானி அறிவுசார் ரீதியாக வெறுமையாக உணரும் ஒரு வெற்றிகரமான நாவலாசிரியர். லெக்லீசேயில் பியரோ பணம் என்ற சுருக்கமான காகித தொகைகளை வர்த்தகம் செய்யும் ஒரு பங்கு தரகர் மற்றும் ப்ளோஅப்பில் தாமஸ் உருவங்களால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு ஃபேஷன் புகைப்படக் கலைஞர். இந்த தொழில்கள் கதாநாயகர்களை நவீனமயத்தின் குறியீடாக அல்லது அந்நியமாதலின் சாத்தியங்கள் நிறைந்த நிரந்தரத்தன்மையற்ற உருவங்களாக அரங்கேற்றி அன்டோனியோனியின் கதையாடல் உலகத்தின் திரவத்தன்மையை குறிக்கின்றன. அன்டோனியோனியின் படங்கள் நவீனத்துவம் உற்சாகமானதும் கூட மற்றும் ஆழமானதும் அமைதியற்றதுமானதும் ஒன்று. இது புதிய சுதந்திரங்களையும் வாழ்க்கை முறைகளையும் வழங்குகிறது. ஆயினும் வாழ்க்கையை நம்பகத்தன்மையற்றதாக தோன்றச் செய்கிறது. அன்டோனியோனியின் விமர்சனம் நுட்பமானது. இந்த சிறப்புரிமை பெற்ற வேட்கை நிறைந்த கதாபாத்திரங்களில் சலிப்பு மிகுந்த மற்றும் இலக்கு இல்லாத அவர்களின் நிலையில் நாம் பிந்தைய முதலாளித்துவ சமூகத்தின் ஆன்மீக வெற்றிடத்தின் வேறு ஒரு உருவத்தை காண்கிறோம்.
அன்டோனியோனியின் அரசியல் தொழில்நுட்பம் மற்றும் ஊடகம் உணர்வை வடிவமைக்கும் மேலாதிக்க அதிகார அமைப்பு என்ற கருப்பொருளுடன் ஈடுபடுகிறது. ரிச்சர்ட் புரோடியின் பார்வையில் அன்டோனியோனியின் படங்கள் எவ்வாறு புதிய தகவல் தொடர்பு முறைகள், முக்கியமான வெகுஜன ஊடகங்கள் மற்றும் உயர் தொழில்நுட்ப தொழில்களான கட்டிடக்கலை, இசை, அரசியல் மற்றும் ஃபேஷன் உட்பட அவற்றை உருவாக்கும் கல்வி போன்ற வெள்ளைக்காலர் சிந்தனையாளர்கள் மீது ஒரு பின்னூட்ட விளைவை கொண்டுள்ளன என்பதை ஆராய்கின்றன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், அவரது கதாபாத்திரங்கள் நவீன உலகின் தொழில்நுட்பத்தின் படைப்பாளர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் ஆவர். ப்ளோ அப் இந்த சுயம் சார்ந்த பொறி பற்றி வெளிப்படையாக கூறுகிறது. ஒரு புகைப்படக்காரர், பிம்பங்களை உருவாக்குபவர், தான் எடுத்த ஒரு படத்தின் கைதியாக மாறுகிறார். தனது சொந்த கலைப்படைப்பிலிருந்து யதார்த்தத்தை வேறுபடுத்த முடியவில்லை. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் ஸ்விங்கிங் லண்டன் பண்பாட்டை பற்றிய ஒரு விமர்சனமாக வாசிக்கப்படலாம். பாப் கலை, நவீன ஃபேஷன் மற்றும் ராக் இசை ஆகியவற்றின் ஒரு கவர்ச்சிகரமான மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு வெற்றிடமும் யதார்த்த இழப்பும் புறக்கணிப்பும் உள்ளது என்று பரிந்துரைக்கிறது. போலவே ரெட் டெசர்ட் தொழில்துறை நவீனத்துவம் மற்றும் மனித ஆன்மாவின் மீதான அதன் தாக்கம் பற்றியது. இது சுற்றுச்சூழல் சீரழிவு மற்றும் இயந்திரமயமாக்கப்பட்ட உலகில் தொழிலாளர்களின் அந்நியமாதல் பற்றி நுட்பமாக எதிர்வினையாற்றுகிறது. ரெட் டெசர்ட்டில் ஜூலியானாவின் நரம்பியல் பிரச்சினை அவளது தனிப்பட்ட விசித்திர சிக்கலாக காட்டப்படவில்லை. மாறாக ஆன்மா அற்ற தொழிற்சாலைகள் மற்றும் இடைவிடாத தொழில்நுட்ப சத்தத்தின் மத்தியில் வாழ்வதன் ஒரு அறிகுறியாக காட்டப்படுகிறது. ஒரு காட்சியில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்கின்றனர் அல்லது இயந்திரங்கள் பழுதடைகின்றன. இது தொழில்துறை சூழலில் சமூக இணக்கமின்மையை குறிக்கிறது. ஜூலியானாவின் தனிப்பட்ட அச்சம் தொழில்நுட்பத்தின் மனிதத்தன்மையற்ற விளைவுகளை பற்றிய பரந்த பதட்டங்களுடன் ஒத்திருக்கிறது. அன்டோனியோனி இந்த பிரச்சனைகளை பற்றி பிரசங்கிக்கவில்லை. மாறாக பார்வையாளரின் உணர்ச்சி அனுபவத்தை கதாபாத்திரங்களுடன் சீரமைப்பதன் மூலம் அவர் நவீன வாழ்க்கையை உள்ளிருந்து விமர்சிக்கிறார். பிந்தைய நவீனத்துவம் உருவாக்கும் அந்நியமாதலை நாம் உணர்கிறோம். நுகர்வோர் மற்றும் முதலாளித்துவம் பற்றிய விமர்சனம் அன்டோனியோனின் ஜாப்ரிஸ்கி பாயிண்ட் படத்தில் மிகவும் வெளிப்படையாக இருக்கிறது.
அறுபதுகளின் பிற்பகுதியில் வடக்கு அமெரிக்காவை களமாக கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்த இந்த படம் அமெரிக்க நுகர்வோர் சமூகத்தின் வெற்றிடத்துடன் எதிர்கலாச்சாரத்தின் சாத்தியங்களை கொண்டு போராடுகிறது. அதன் புகழ்பெற்ற வெடிப்பு உச்சக்கட்டம் ஒரு நவீன வீடு மற்றும் அதன் அனைத்து நுகர்வோர் பொருட்களுடன் ரெஃப்ரிஜிரேட்டர் உட்பட ஸ்லோ மோஷனில் மிக மெதுவாக வெவ்வேறு கோணங்களில் வெடித்து சிதறுகிறது. அது ஒரு விமர்சகர் குறிப்பிட்டபடி பொருள் முதவாதத்தின் ஒரு காட்சி ரீதியான கவிதை குற்றச்சாட்டு. ஜப்ரிஸ்கி பாயிண்ட் தன்னளவில் முரண்பாடானது என்றாலும் அன்டோனியோனியின் அரசியல் துணிச்சலை இது அடிக்கோட்டிட்டு காட்டுகிறது. இதேபோல ஜாக் நிக்கல்சன் நடித்த தி பேசஞ்சர் தன்னிலை மற்றும் அடையாளம் பற்றிய ஒரு பிரத்யேக கதை என்றாலும் ஆப்பிரிக்க விடுதலை போர்கள் மற்றும் ஆயுத கடத்தல் தொடர்பான பின்னணியை கொண்டுள்ளது. கதாநாயகன் இருத்தலியல் நெருக்கடியை உலக அரசியல் மோதல் மற்றும் வெளிநாடுகளில் கீழத்திய நாடுகளில் மேற்கத்திய அமெரிக்க இடையீட்டின் பின்னணியில் அமைக்கிறது. இந்த எடுத்துக்காட்டுகள் அன்டோனியோனி தனது காலத்தின் அரசியலுக்கு இசைவாக இருந்தார் என்பதை விளக்குகின்றன. அவர் அவற்றை மறைமுகமாக கையாண்டாலும் கூட. அன்டோனியோனியின் பாலினம் மற்றும் உறவுகள் பற்றிய அணுகுமுறையும் சமூக வர்ணனையை கொண்டுள்ளது. பல படங்களில் மைய உணர்வோட்டம் ஒரு பெண்ணுடையதாக, பெரும்பாலும் மோனிகா விட்டியின் கதாபாத்திரங்களுடையதாக இருக்கிறது. மேலும் அவரது கண்ணோட்டத்தின் மூலம் நாம் ஆண்களின் மற்றும் சமூகத்தின் முட்டாள்தனங்கள் அல்லது இரக்கமற்ற தன்மையை காண்கிறோம். லாவென்டுராவில் கிளாடியா ஆண்களை விட மிகவும் நேர்மையானவராகவும் இயல்பிலேயே தேடுதல் நிறைந்தவராகவும் இருக்கிறார். ரெட் டெசர்ட் ஒரு பெண்ணின் நிலையற்ற உள் ஆழ் உலகத்தை ஆழமாக ஆராய்கிறது. பெண்களின் அகநிலை அனுபவத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் அன்டோனியோனி தனது காலத்தின் பாலின இயக்கவியல் மற்றும் எதிர்பார்ப்புகளை அடியில் அமைதியாக பாதிக்கப்படுபவர்களின் கண்ணோட்டத்திலிருந்து வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். சுருக்கமாக, அந்நியமாதலை தனது கருப்பொருளாக கொண்ட அன்டோனியோனி ஒரு இருத்தலியல் அரசியல் விமர்சனத்தை வைக்கிறார். நவீன சமூகம் அதன் அனைத்து தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சாதனைகளுடன் மனித ஆன்மாவை வறியதாக்குகிறது, உறவுகளை காலி செய்கிறது. மேலும் தனிநபர்களை ஒழுக்க மற்றும் உணர்ச்சி தெளிவின்மை நிறைந்த ஒரு நிலவரப்பில் வாழ்வின் உட்பொருளை தேடுகிறார்கள். அவரது படங்கள் நவீனத்துவத்தின் அதிருப்திகளை ஒரு வாதத்தால் அல்ல, நுணுக்கமான அவதானிப்பால் பதிவு செய்கின்றன. இதன் விளைவாக பல்லடுக்கல் கொண்ட அன்டோனியோனியின் சினிமா தனது ஆழ்ந்த நிலையில் நவீனத்துவமானது என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இது அதன் காலத்தின் நோய்களை பற்றி தசாப்தங்களுக்கு பிறகும் எதிரொலிக்கும் வகையில் சித்தரித்துள்ளது. உருவமும் உள்ளடக்கமும் கலையின் பிரிக்க முடியாத ஆன்மா.
அன்டோனியோனியின் மிக சிறந்த கலைமரபு வடிவத்தையும் உள்ளடக்கத்தையும் அவர் ஒன்றிணைத்த விதத்தில் உள்ளது. சினிமா மொழியை காட்சியமைப்பு, படத்தொகுப்பு, கால அளவு, ஒளி வடிவமைப்பு தனது கருப்பொருள்களை வலுப்படுத்தவும் தெளிவுபடுத்தவும் அவர் பயன்படுத்திய நுட்பம் அபாரமானது. அன்டோனியோனியின் படங்களில் பாணி என்பது கதைக்கு ஒரு அலங்கார சேர்க்கை மட்டுமல்ல, அதுவே கதை சொல்லலின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம். அவரது படைப்புகளின் உணர்ச்சி மற்றும் அறிவுசார் உள்ளடக்கம் உரையாடல் அல்லது கதை நகர்வின் மூலம் மட்டுமல்லாமல் காட்சி மற்றும் கால ரீதியான வடிவங்களின் மூலமும் பார்வையாளனுக்கு கடத்தப்படுகிறது. இந்த பகுதி அன்டோனியோனியின் முறையான நுட்பங்கள் எவ்வாறு அவரது படங்களின் உள்ளடக்கத்துடன் ஆழமாக தொடர்புறுகின்றன, சில சமயங்களில் உள்ளடக்கமாகவே மாறுகின்றன என்பதற்கான சில முக்கிய உதாரணங்களை ஆராய்கிறது. லாவென்டுரா, இல்லாமையும் புறக்கணிப்பும். லாவென்டுராவில் அண்ணாவின் காணாமல் போவதும் இந்த கதை இழப்பை தீர்க்க மறுப்பதும் அன்டோனியோனியின் திரைக்கதையாடலில் மிகவும் பிரபலமான உத்தியாகும். இந்த நேரியல் கதை முடிச்சுகளின் நீக்கம் ஒரு துணிவான முடிவு. இது ஆரம்பத்தில் பார்வையாளர்களை குழப்பியது. கான் திரைப்பட விழாவில் படம் கேலி செய்யப்பட்டது. ஆனால் இறுதியில் புரட்சிகரமாக கொண்டாடப்பட்டது. ஒரு மர்மம் தீர்க்கப்பட வேண்டும் என்று பார்வையாளரின் எதிர்பார்ப்பை மீறுவதன் மூலம் அன்டோனியோனி நமது கவனத்தை வெளிப்புற நிகழ்வுகளிலிருந்து கதாபாத்திரங்களின் உள்மன நிலைகள் மற்றும் படத்தின் மற்ற பகுதிகளை வியாபித்துள்ள நிச்சயமற்ற சூழ்நிலைக்கு மாற்றுகிறார். உள்ளடக்கம் ஒரு பெண் காணாமல் போனதற்கும் இலக்கற்ற அவளை சூழ்ந்துள்ளவர்களின் உள்ளீடற்ற வாழ்க்கையும் வடிவத்துடன் முழுமையற்ற தேடலாக விரியும் இலக்கற்ற கேமரா அசைவுகள் சட்டகத்தின் சீர்மையை பரீட்சார்த்தமாக முக்கிய தருணங்கள் மீறுவது சரியாக பொருந்துகிறது. அண்ணாவின் இல்லாமை படத்தில் ஒரு புலப்படும் இருப்பாக மாறுகிறது. அன்டோனியோனி அவள் காணாமல் போன பிறகு தனது கேமரா யுக்திகளின் மூலம் இல்லாமையை வலியுறுத்துகிறார். வெற்றுத்தீவு நிலப்பரப்பின் நீண்ட நிலையான காட்சிகள் அல்லது பின்னர் கிளாடியா ஒரு கூட்டத்தில் அண்ணா இருக்கிறாள் என்று ஒரு கணம் நினைக்கும் அல்லது நினைவுக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள எல்லைகள் மயங்கும் காட்சிகள். ஆனால் இறுதியில் அண்ணாவின் உருவம் மறைந்துவிடும். இந்த முறையான அழகியல் கூறுகள், வெற்றிடத்தில் கேமரா நீண்ட நேரம் இருப்பது, தவறான பார்வை கோணங்கள் மற்றும் விடுபடல்கள் இல்லாமையை ஒரு புலப்படக்கூடிய பொருளாக ஆக்குகின்றன. ரோலன் பார்த் குறிப்பிட்டபடி அன்டோனியோனி இயக்குநராக இருப்பதை தவிர்த்து இல்லாததை வலியுறுத்துகிறார். லெக்லீசே மிதான்சீன் எனும் கருப்பொருள் உருவகமும். அன்டோனியோனியின் சினிமாவில் பெரும்பாலும் காட்சிகளின் கட்டமைப்பும் பொருட்களும் நடிகர்களைப் போலவே கதையை முன்னகர்த்துகின்றன. லெக்லீசேயின் இறுதிக் காட்சியில் ஒரு குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டு நிகழ்கிறது. சுமார் ஏழு நிமிடங்கள் அன்டோனியோனி இயூஆர் எனப்படுகிற ரோமானிய புறநகரின் ஒரு தொகுப்பை அந்தி நேரத்தில் காட்டுகிறார்.
அமைதியான தெருக்கள், நடைபாதையை தெளிக்கும் ஒரு தண்ணீர் வண்டி, ஒளிரும் ஒரு தெருவிளக்கு, முடிக்கப்படாத கட்டிடத்தளம், ஒரு பீப்பாயின் நெருக்கமான காட்சி மற்றும் பிற சாதாரண விஷயங்கள். இதற்கு முன்பு இங்கு சந்திக்க ஒப்புக்கொண்ட இரண்டு முக்கிய காதலர்களாகிய கதாபாத்திரங்களும் இந்த முக்கியமான இறுதி காட்சிகளில் தோன்றவில்லை. இந்த எதிர்மறையான தேர்வு படம் முழுவதும் மெதுவாக கட்டமைக்கப்பட்ட மனித உறவின் தோல்வியை வெளிப்படுத்துகிறது. மனிதநேயமற்ற சூழலை மட்டும் காட்டுவதன் மூலம் தனிநபர்களின் உணர்ச்சி மற்றும் ஏமாற்றங்களுக்கு உலகம் அலட்சியமாக இருப்பது நிதர்சனமானது என்பதை அன்டோனியோனி மறைமுகமாக கூறுகிறார். உள்ளடக்கம் ஒரு உறவின் முடிவு அல்லது இன்னும் துல்லியமாக அதன் சாத்தியக்கூறின் மறைதல் முற்றிலும் வடிவத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. பீட்டர் பிராட்ஷா மற்றும் பெனலோபி ஹூஸ்டன் தி கார்டியனில் சரியாக குறிப்பிட்டது போல, அன்டோனியோனி கதைகளை சொல்வதில்லை. அவரது முக்கியத்துவம் முற்றிலும் முறையான சொற்களை வெளிப்படுத்துவதில் இருக்கிறது. படம் முழுதும் காத்திருந்த காண்பியல் மொழி சொற்கள் வந்தமரும் நேரமாக லெக்லீசேயின் மனிதர்களின் சொற்களை முழுவதுமாக வடிகட்டப்பட்ட கிளைமேக்ஸை சொல்லலாம். சினிமொழியில் நவீனத்துவத்தை கூர்மையாக வடித்த விமர்சித்த காட்சி கோர்வை பிரிதொன்றில்லை. நிறமும் அகவய அனுபவம். ரெட் டெசர்ட். ரெட் டெசர்ட் மூலம் அன்டோனியோனி காட்சி வடிவம், குறிப்பாக நிறம் மற்றும் கலை வடிவமைப்பு மற்றும் உளவியல் உள்ளடக்கத்தை இணைக்கும் புதிய வழிகளை சினி நவீனத்துவத்தின் நிகரில்லாத முன்னோடியாக உருவாக்கினார். அவருக்கு இணையாக விமர்சகர்கள் வாசிக்கும் ஒரே இயக்குனர் பிரெஞ்சு அபத்த நகைச்சுவை மாஸ்டரான லாக் டாட்டி. அவரது ஆசிரியத்துவம் நவீன மானுடர்களின் தொழில்நுட்பத்துடனான போராட்டத்தில் உள்ளது. உதாரணத்துக்கு மான்சூர் ஹுலோ மைய மைய நாயகனாக கொண்ட Monsieur Hulot's Holiday, Mon Oncle My Uncle, Play Time மற்றும் டிராஃபிக், இது அவருடைய படங்கள். அன்டோனியோனி அவர் விரும்பிய நிறவிளைவுகளை அடைய நிலப்பரப்புகளையும் பழங்களையும் கூட மீண்டும் வண்ணங்களை தீட்டி வரைந்தார் என்பது பிரபலமானது. படத்தின் இயல்புக்கு மாறாக துணிச்சலான அல்லது மௌனமான வண்ணங்களின் பயன்பாடு ஜூலியானாவின் உள்கொந்தளிப்பின் ஒரு குறிகாட்டியாக செயல்படுகிறது. உதாரணமாக, ஒரு காட்சியில் ஜூலியானா கூர்மையான வெள்ளை நிறத்தில் வரையப்பட்ட பெரிய தொழில்துறை சிலோக்களின் குதிர்களின் வரிசை மற்றும் சிவப்பு கோடுகளை பிரதானமாக கொண்ட ஒரு கட்டிடத்தின் அருகில் நிற்கிறார்.
அந்நிய சூழலால் மூழ்கடிக்கப்பட்ட உணர்வை காட்சி ரீதியாக வெளிப்படுத்தும் வகையில் அவரது சிறிய உருவம் இந்த வண்ண தொகுப்புகளுக்கு இடையே சிக்கியுள்ளது. காட்சிக்கு காட்சி வண்ண செறிவையும் நிறத்தையும் மாற்றும் முறையான தேர்வு ஜூலியானாவின் உணர்ச்சி ஏற்ற இறக்கங்களின் உள்ளடக்கத்தை நேரடியாக தொடர்புறுத்துகிறது. அறிஞர் டேவிட் ஃபார்காஸ் ரெட் ரெட் டெசர்ட்டில் நிறம் தானே கதையாக மாறுகிறது, ஜூலியானாவால் சொல்ல முடியாததை இது நமக்கு சொல்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ப்ளோஅப் உணர்வும் யதார்த்தமும். ப்ளோஅப்பில் அன்டோனியோனியின் பரிச்சார்த்த முறைமை யதார்த்தத்தின் தன்மையை கேள்வி கேட்க புகைப்படம், தொகுப்பு மற்றும் ஒளி அல்லது அதன் இல்லாமை ஆகியவற்றை சுற்றி செயல்படுகிறது. ஒரு முக்கிய காட்சியில் கதாநாயகன் தாமஸ் தனது புகைப்படங்களை இருட்டறையில் பெரிதாக்குவதாக காட்டுகிறது. புல்லில் ஒரு உடலை காண்பிக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் வெறித்தனமாக விரிவாக்குகிறார். உருவ பெருக்கிகளில் கேமரா கவனம் செலுத்தும் போது அதன் குவிமையத்தில் படங்கள் கூர்மை இழந்து மணல் துகள்களைப் போல உள்ளடக்கம் அற்ற வடிவங்களாக சுருங்கி சாம்பல் நிற புள்ளிகளாக மாறுகின்றன. இந்த காட்சியில் தொழில்நுட்பம் சார்ந்த விரிவாக்க முன்னேற்றம் அல்லது பின்னடைவு உண்மையின் விவரிக்க முடியாத ஒரு உருவமாக, அன்டோனியோவின் கையொப்பமாக, நவீனத்துவத்தின் சினிதத்துவத்தின் சொல்லாடலாக திரண்டு நிற்கிறது. இறுதியாக முடிவடையும் காட்சியின் புகழ்பெற்ற பாவனை டென்னிஸ் போட்டி உருவ உள்ளடக்க ஒத்திசைவை சொல்கிறது. பாவனையாளர்கள் விளையாடும் போதும் தாமஸ் அதை பார்க்கும் போதும் உண்மையில் இல்லாத ஒரு துள்ளும் டென்னிஸ் பந்தின் சுற்றுப்புற ஒளியை அன்டோனியோனி மெதுவாக கொண்டு வருகிறார். இது தாமஸின் அகநிலை கற்பனையுடன் படத்தின் புறநிலை யதார்த்தத்தை கலக்கிறது. அறிஞர் மில்லிசன்ட் மார்க்ஸ் கூறியபடி, ப்ளோஅப்பில் அன்டோனியோனி சினிமா வடிவத்தின் மூலம் பார்வையாளர்களை அறிவாய்வியலின் நிச்சயமற்ற தன்மையை உணர வைக்கிறார். அன்டோனியோனின் தி பேசஞ்சர் ஒரு அடையாள பயணமும் அதன் மௌனமான முடிவும். தி பேசஞ்சரிலிருந்து ஒரு காட்சி. அந்த பெண், நிகழ்வுகள் அரங்கேறுகின்றன என்பது விசித்திரமாக இல்லையா? நாம் வரைவது எண்ணற்ற கோலங்கள், விழியற்ற வாழ்வு எவ்வளவு கொடியது அல்லவா? David lock. விழியிழந்த ஒருவரை நான் அறிவேன். அவருக்கு ஏறக்குறைய நாற்பது வயதிருக்கும் போது ஒரு மருத்துவ முயற்சியால் மீண்டும் உலகத்தை கண்டார். அந்த பெண், அது எப்படி இருந்தது சொல்லுங்களேன்? David lock. ஆரம்பத்தில் அவர் ஆனந்தத்தின் உச்சியில் இருந்தார். மெய்யாகவே மிதந்தார். முகங்கள், வண்ணங்கள், விரிந்த நிலக் காட்சிகள். ஆனால் பின்னர் யாவும் மாறத் தொடங்கின. அவர் எண்ணி இருந்ததை விட இவ்வுலகு மிகவும் வறியதாக இருந்தது. எவ்வளவு அசுத்தம் இங்குள்ளன என்று எவரும் அவருக்கு எடுத்துரைக்கவில்லை. எவ்வளவு மாசுகள் என்றும். எங்கும் எதிலும் அவருக்கு கசடுகளே தென்பட்டன. அவர் பார்வையற்றிருந்த காலத்தில் ஒரு ஊன்றுகோலின் துணையுடன் தனித்தே வீதியை கடப்பார். ஒளி மீண்ட பிறகோ அச்சம் அவரை ஆட்கொண்டது.
இருளிலேயே வாழத் தலைப்பட்டார். தன் அறையை விட்டு அவர் நீங்கியதே இல்லை. மூன்றாண்டுகளுக்கு பிறகு தன் உயிரை மாய்த்து கொண்டார். மைக்கேலேஞ்சலோ அன்டோனியோனியின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தி பேசஞ்சர் தனி மனிதனின் அடையாளம், இருத்தலியல் தேடல்கள் மற்றும் அந்நியமாதல் போன்ற ஆழமான கருப்பொருள்களை ஆராய்கிறது. இத்திரைப்படம் டேவிட் லாக், ஜாக் நிக்கல்சன் என்ற ஒரு தொலைக்காட்சி நிருபரை சுற்றி நகர்கிறது. ஆப்பிரிக்காவில் ஒரு ஆவணப்படம் எடுக்கும் முயற்சியில் சோர்வுற்று அங்கு இறந்து போன ராபர்ட்சன் என்பவரின் அடையாளத்தை தனதாக்கிக் கொண்டு தனது பழைய வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க முயல்கிறார் லாக். இந்த அடையாள மாற்றம் அவரை ராபர்ட்சனின் மர்மமான வாழ்க்கைக்குள் இட்டுச் செல்கிறது. அங்கு அவர் ஆயுத வியாபாரியாகவும் புரட்சியாளர்களுடன் தொடர்புடையவராகவும் மாறுகிறார். இந்த பயணம் லாக் தனது சுயத்தை இழந்து ஒரு புதிய ஆனால் அபாயகரமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதை காட்டுகிறது. நன்றி.